நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
வணக்கம் தந்தையே, வணக்கம் குருதேவா. பாருங்கள் தந்தையே, நான் ஜெயித்தேன். மகேஸ்வர மைந்தனை தாங்கி வந்தேன். தாம் ஆணையிட்டால் இவனை தம்மிடம் கொண்டு தருகிறேன்.
விரைந்து வா தாரகாட்சா, மிக்க ஆவலுடன் உன்னை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நில் மைந்தா, நீ தனியாக வரக்கூடாது.
ஏன் அப்படி சொல்ல வேண்டும் தந்தையே? பிள்ளை நான் விரலை பிடித்துக் கொண்டு வரும் பாலகன் என்று நினைப்பா உங்களுக்கு? ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? உங்களுக்கு நான் தனித்து வருவதில் என்ன அச்சம்?
மைந்தா, மோசக்கார தேவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அவர்கள் எதுவும் செய்ய தயங்கியதில்லை. போர் படையுடன் நான் வித்யுன் மாலியையும் விசாலாட்சனையும் அனுப்புகின்றேன். பாதையில் தடங்கலின்றி நலமோடு வருவாய்.
அப்படி செய்வது நன்மை என்று கருதினால் போர்ப்படையை அனுப்புங்கள். வணக்கம்.
அச்சம் உனக்கு எதற்கு வேந்தே? தாரகாட்சனை என்ன செய்ய முடிந்தது கங்கையா? சிவமைந்தனை தனக்குள் எடுத்துக்கொண்டு வருகிறான். அந்த மைந்தனுக்கா நீ ஆபத்து என்கிறாய்?
தம் தொலைநோக்கு சரி குருதேவா. பாசம் என்னை கலக்குகின்றது. எவனும் மகனை இழக்க துணிய மாட்டான். மோசக்கார தேவர்களுக்கு எந்த முறையிலும் நான் வாய்ப்பு தரக்கூடாது, ஆபத்து விளைவிக்க. சிவபாலன் கார்த்திகேயன் என் பிடிக்குள் வந்துவிட்டால் அப்புறம் நான் அமரனாகி விடுவேன், அமரனாகி விடுவேன்.
அமரனாகி விடுவாய், அமரனாகி விடுவாய். இளவரசே வித்யுன்மாலி விசாலாட்சா, செல்லுங்கள், தாரகாட்சனுக்கு துணையாக செல்லுங்கள்.
குருதேவா, ஆணைப்படியே குருதேவா.
இளவரசர் தாரகாட்சனுக்கு,
அரக்கர் வேந்தன் தாரகாசுரனுக்கு,
இளவரசர் தாரகாசுரனுக்கு,
அரக்கர் வேந்தன் தாரகாசுரனுக்கு,
இளவரசர் தாரகாட்சனுக்கு,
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 அரக்கர் வேந்தன் தாரகாசுரனுக்கு,
இளவரசர் தாரகாட்சனுக்கு.
ஜெய்.
பாராட்டுகிறேன் தாரகாட்சா, பாராட்டுகிறேன். தந்தையின் மரணத்தை தகர்த்தெறிந்து விட்டாய்.
தந்தை உன்னை காண காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ.
உமா.
அக்கா, தாம் வணக்கம் அக்கா.
என்ன யோசனை?
அக்கா, தாரகாட்சன் எத்தனை மகிழ்ச்சியில் இருக்கிறான்.
ஆ, அவன் மகிழ்ச்சிக்கு காரணம் இருக்கிறது. யாரும் இல்லை தன்னை கொல்ல என நினைக்கிறான். பிரபு லீலை புரியாது பார்கவ சுக்ராச்சாரியார் அதோடு தாரகாசுரனும் சந்தோஷத்தில் திளைக்கிறார்கள்.
அட, தாரகாட்சனுக்கு வரவேற்பல்லவா நடக்கிறது? அங்கே ராஜமாளிகையில் பெரும் விழாவாக.
இளவரசர் தாரகாட்சனுக்கு, இளவரசர் தாரகாட்சனுக்கு, இளவரசர் தாரகாட்சனுக்கு, இளவரசர் தாரகாட்சனுக்கு, இளவரசர் தாரகாட்சனுக்கு.
இது அவனுக்கு வரவேற்பு இல்லை.
பிறகு?
அவனுடைய முடிவுக்கு ஒரு வரவேற்பு.